ஆமா, பஞ்சம்னா பஞ்சம், கடுமையான பஞ்சம் வந்துருச்சு.
உண்பதற்கு உணவில்லை, உடுத்துவதற்கு ஆடையில்லை, கன்றுகளும் மாடுகளும் கத்தி கத்தி மடிகின்றது.
உணவில்லை, ஆடை இல்லை. ஒரு மனிதனுக்கு என்ன வேண்டும்?
ஆம், அதாவது குடிப்பதற்கு தண்ணீர் இருக்கணும்,
ஆமா, அடிப்படை வசதி என்று சொல்லக்கூடிய இருக்க இடம், உடுத்த உணவு, உண்ண உணவு, ஆமா, சபாஸ்,
இடம், உணவு, உண்ண உணவு, உடுத்த உடை, அப்படி இருக்க வேண்டும். இருந்தால்தான் நாமல் நன்றாக வாழ முடியும்.
அதுதான் வாழ முடியும்.
ஆமையா, இல்லாமல்
ஆனா அது இல்லாம அந்த வல்லரக்கன் ஆண்டு வரக்கூடிய நாளையில, ஆமா, பஞ்சம்னா பஞ்சம், சரியான பஞ்சம்.
ஆம் பஞ்சம் ஏற்பட்டது.
ஆமாம்மா,
அப்படி பஞ்சம் ஏற்பட்ட காரணத்தால் வள்ளுவர் வாக்கின்படி மன்னவன் முறைகடின் வானமும் முறைகடுமாம்
காரணத்தாலே மன்னவன் முறைகடின் வானமும் முறைகடுமாம்.
என்று சொல்வதற்கேற்ப மழை பெய்யா காரணத்தாலே மக்களுக்கு பஞ்சம் ஏற்பட்டு விட்டது.
ஆமாம், ஆமம்மா, ஆமம்மா,
பஞ்சம் ஏற்பட்டதால் பார்த்தார் அங்கே வல்லரக்கனாகப்பட்டவன், ஐயோ நாட்டிலுள்ள மக்கள் எல்லாம் பஞ்சம் பட்டினியால் பரிதவிக்கிறார்களே.
ஆமாம், ஆமாம், ஆமா, அவங்களுக்கு எப்படியாவது நாம் உணவு கொடுத்து காப்பாற்ற வேண்டுமே.
மன்னவனுடைய நீதி நேர்மை என்ன?
ஆமாம், ஆமாம்,
மக்களுடைய கஷ்டத்தை போக்க வேண்டும்.
ஆமா, நம்ம மட்டும் சாப்பிட்டா போதாது. ஆமா, மக்களுக்கும் நல்ல முறையில சாப்பாடு கிடைக்கணும் அப்படின்னு வல்லரக்க நினைக்கான்.
ஆமாம், மனதிலே எண்ணம் கொண்டு என்ன,
ஆனா என்ன, அங்க நாட்டுல உணவு கொடுக்கறதுக்கு அங்க இல்ல.
ஆமா, அவங்க நாட்டுல எந்த ஒரு பொருளுமே கிடையாது.
அதுதான் அன்னைக்கே வள்ளுவர் அதையும் சொல்லிக்காரு,
தாலிப்பிலி இருந்தாலும் தவிட்டிற்கு விற்கும் பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது அந்த காலத்துல.
ஏற்பட்டு விட்டது. அதனால வள்ளுவர் அன்னைக்கு அரசாட்சி எப்படி செய்யணும்னு சொல்லிக்காரு.
எப்படி?
இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு.
ஆமாம் என்று சொல்லி இருக்கிறார்கள்.
ஆமா, எவ்வளவு பொருள் உள்ளதோ அந்த பொருள் எல்லாம் வச்சிருந்து தேவைக்கு தக்கன பயன்படுத்திட்டு மிச்சம் இருக்கிற பத்திரமா வச்சிருந்து இல்லாத நாட்கள்ல நேரத்துல அதை சாப்பிடணும்னு சொல்லி அப்பமே வள்ளுவர் அன்னைக்கே சொல்லி வச்சிருக்காரு.
ஆம், ஆமாம், ஆமாம் சொல்லி இருக்கிறார். அதான் நீரின்றி அமையாது உலகு என்று சொல்வதற்கேற்ப அங்கே மழை பெய்யா காரணத்தாலே பஞ்சம் பட்டினி ஏற்பட்டதாலே மந்திரியை வரவழைத்து மந்திரியிடத்திலே என்ன வார்த்தை சொல்லி எப்படி அனுப்புகின்றார்?
ஆமா, ஆமா, இணங்க. ஆமாம்மா, ஆமா, அழைத்து எப்படி எப்படி அனுப்ப போகிறார் சுவாமி?
மந்திரியாரே, சிற்றரசர்கள் நமக்கு கிறிஸ்தி பணம் கட்டாமல் போட்டிருக்கிறார்கள்.
ஆமா, 12 வருஷமா நல்லா வீட்டுல குடியிருக்கா, வீட்டுக்கு அழிஞ்சு விட மாட்டேக்கான்.
அப்படியா? வீட்டு ரசீது போடல.
நல்ல தண்ணிய குடிக்கான்.
ஆமா,
அடே அப்பா, தண்ணி ஏகப்பட்ட தண்ணியை குடிக்கான்.
என்ன தண்ணி?
ஆமா, அந்த தண்ணி
அப்படியா? நல்ல தண்ணியா பச்சை தண்ணியா?
நல்ல தண்ணிமா, சரியான தண்ணி.
அப்படியா?
தண்ணிய குடிக்கான்.
சரி.
ஆனா வரி கட்ட மாட்டேக்கான்.
ஆஹா, வரி கட்டுறதில்ல.
அது மட்டும் ரோட்ல நல்லா நடக்கான்.
நான் அப்படியே நல்லா நடந்து செல்லக்கூடிய அதுக்கு ரோட் டாக்ஸ் கட்டல.
ஆமா, வரி கட்ட மாட்டேக்கான். ஆமா, வீட்டுல நல்ல குடியிருக்கான்.